வாடிக்கையாளர்களின் சிறப்பான வரவேற்பை தொடர்ந்து கோவில் நகரமான மதுரையில் ராம்ராஜ் காட்டன் 6வது பிரத்யேக ஷோரூம் திறப்பு. மதுரையில் ராம்ராஜ் காட்டனின் 6வது பிரத்யேக ஷோரூமினை மதுரை விளக்குத்தூண் ஏ.வி. துரைக்கண்ணன் நிலக்கிழார் முன்னிலையில் மதுரை தியாகராஜர் பொறியியல் கல்லூரியின் தலைவரும் தாளாளருமான ஹரி தியாகராஜன் திறந்து வைத்தார். திறப்பு விழா நிகழ்ச்சியில் ஏராளமானவர்கள் கலந்து கொண்டனர். இந்தியாவின் பாரம்பரியமிக்க ஆடைகள் தயாரிப்பில் முன்னணி பிராண்டாக திகழும் ராம்ராஜ் காட்டன் கோவில் நகரமான மதுரையில் தனது 6வது ஷோரூமை 1356/2 காமராஜர் சாலை, சிம்மக்கல் சிக்னல் அருகே, விளக்குத்தூண், மதுரை 625009 என்ற இடத்தில் திறந்துள்ளது. புதிய ஷோரூம் திறப்பு விழாவில் பேசிய ராம்ராஜ் காட்டன் நிறுவனர் மற்றும் தலைவர் KR Nagarajan கூறுகையில், தமிழகத்தின் கலாச்சாரம் மற்றும் பாரம்பரியமிக்க நகரங்களில் ஒன்றாக திகழும் மதுரையில் எங்களின் 6வது ஷோரூமை திறப்பதில் நாங்கள் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். வாடிக்கையாளர்கள் தங்களுக்கு விருப்பமான ஆடைகளை தேர்வு செய்யும் வகையில் இங்கு ஏராளமான ஆடை ரகங்கள் உள்ளன. பாரம்பரியத்தை தினசரி வாழ்வில் கொண்டு வர வேண்டும் என்பதை மனதில் கொண்டு எங்களின் ஒவ்வொரு ஆடைகளும் தயாரிக்கப்படுகின்றன. மேலும் எங்களின் இந்த புதிய ஷோரூம் மூலம் மதுரை நகர மக்களுக்கு பாரம்பரியமிக்க ஆடைகள் முதல் நவீன ஆடை ரகங்கள் வரை விற்பனை செய்ய இருக்கிறோம் என்று தெரிவித்தார். இங்கு ராம்ராஜ் காட்டனின் விதவிதமான வேட்டிகள், சட்டைகள், உள்ளாடைகள் மற்றும் ஆண்கள் மற்றும் குழந்தைகளுக்கு என ஏராளமான வகைகள் உள்ளன. மேலும் ராம்ராஜ் காட்டன் தலைவர் KR Nagarajan திருமணங்கள், திருவிழாக்கள் மற்றும் கலாச்சார நிகழ்வுகளுக்காக வடிவமைக்கப்பட்ட ஜாக்கார்டு பார்டர்களுடன் கூடிய வேட்டி மற்றும் சட்டை கிராண்ட் கலெக்ஷன்களான சுயம்பர கிராண்ட், பரிணயம் கிராண்ட், சங்கல்பம் கிராண்ட் மற்றும் லக்ஸ் செட் ஆகிய பண்டிகை கால ஆடைகளையும் அறிமுகப்படுத்தினார்.
வாங்க. அப்புறம் ராதாகிருஷ்ணன் சித்ராதேவி தம்பதியர் தம்பதி சமேத அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம் வாழ்க வளமுடன். ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம், ராம்ராஜ் காட்டன் விளக்குத்தூண் ஷோரூம் வாழ்க வளமுடன். தொடர்ந்து துரைக்கண்ணன் பஞ்சவர்ணம் தம்பதியரை குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறோம். ரெண்டு பேர் சேர்ந்து ஏற்றுங்கம்மா. துரைக்கண்ணன் பஞ்சவர்ணம் தம்பதியர்கள் குத்துவிளக்கேற்றி சிறப்பிக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு பாலகிருஷ்ணன் சித்ராதேவி தம்பதி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை தொடர்ந்து திரு சரவணன் லாவண்யா தம்பதியரை குத்து விளக்கேற்றி சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறோம். இங்க விளக்கு பார்த்து சிறப்பிக்க அன்போடு அழைக்கிறோம். சார் அவர்களை அன்போடு குத்து விளக்கேற்ற அழைக்கிறோம். A K Ahmed Babubhai sir, A K Ahmed sir அவர்கள் குத்து விளக்கேற்றி சிறப்பிக்கிறார். அதனைத் தொடர்ந்து மகா மகாராஜா டெக்ஸ்டைல்ஸ் முகேஷ் சார் அவர்கள், சுந்தரா அழகப்பன் சார் அவர்களை குத்துவிளக்கேற்ற அன்போடு அழைக்கிறோம். குத்துவிளக்கேற்ற மங்கள வைபவத்தை நிறைவு செய்கிறார்கள். இங்கே கூடியிருக்கும் அனைத்து விருந்தினர்களின் நிறைவு பெற்றது. போட்டோ எடுத்தது விழாவின் குத்துவிளக்கேற்றும் மங்கள வைபவம் இனிதே நிறைவு பெற்றது. குத்துவிளக்கேற்றி சிறப்பித்த அனைத்து சிறப்பு விருந்தினர்களுக்கான புகைப்பட பதிவு இப்பொழுது இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாழ்க வையகம், வாழ்க வையகம்.